சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இலக்கை விஞ்சி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிகழாண்டு இலக்கை மிஞ்சி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. ஜூன் பன்னெண்டாம் தேதியே தண்ணீர் திறக்கப்பட்டதால் விவசாயிகள் ஆர்வத்துடன் சாகுபடி பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக ஆண்டுதோறும் மேட்டூர் அணையிலிருந்து காவிரியில் ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு வழக்கம் போல குறுவை சாகுபடிக்காக ஜூன் பன்னெண்டில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. மேட்டூர் அணை திறந்ததும் குறுவை சாகுபடியை விவசாயிகள் மேற்கொள்ள ஏதுவாக தமிழக அரசால் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டமும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இயந்திரம் மூலம் நடவு செய்யும் விவசாயிகளுக்கு பின்னேற்பு மானியமாக ஏக்கருக்கு ரூபாய் நான்காயிரம் வழங்குவதாக அறிவித்தனர். மேலும் குறுவை சாகுபடிக்கு தேவையான நெல் விதைகள், உரங்கள் ஆகியவற்றை போதிய அளவு இருப்பு வைத்து தனியார் உரக்கடைகள் மற்றும் வேளாண்மை துறையின் கிடங்குகளில் வைத்து விவசாயிகளுக்கு விற்பனை செய்து வந்தனர். மேலும் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஐயாயிரத்தி நூற்றி முப்பது ஏக்கரில் நடவு. இந்நிலையில் வேளாண்மை துறையின் மூலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிகழாண்டு ஒரு லட்சத்து தொண்ணூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு வேளாண் அலுவலர்கள் விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி வந்தனர். இதைத் தொடர்ந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை பருவத்தில் இலக்கை மிஞ்சி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி நூற்றி முப்பது ஏக்கரில் நடவு செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கரில் குறுவை நெல் நடவு செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு ஏக்கர் கூடுதல் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் டெல்டாவின் திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் கடந்த ஆண்டை விட நிகழாண்டு கூடுதல் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து தமிழக விவசாயிகள் சங்கத்தின் டெல்டா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ப ஜெகதீசன் கூறியதாவது: டெல்டா மாவட்டங்களின் குறுவை சாகுபடிக்காக உரிய நேரத்தில் காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட்டதாலும் அவ்வப்போது மழையும் பெய்ததாலும் குறுவை சாகுபடியில் விவசாயிகள் ஆர்வத்துடன் ஈடுபட்டனர். மேலும் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டதாலும் விவசாயிகளுக்கு ஊக்கம் அளித்தது. சாகுபடிக்கு தேவையான பயிர்க்கடனும் கூட்டுறவு சங்கத்தால் வழங்கப்படுவதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக பரப்பளவில் நடவு பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர் என்றார். இதுகுறித்து வேளாண்மைத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: டெல்டா மாவட்டங்களில் ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதால் விவசாயிகளுக்கு தேவையான விதைகள், உரங்கள் உள்ளிட்ட இடு பொருட்களை பற்றாக்குறை இல்லாமல் வெளியிலிருந்து கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு விநியோகம் செய்தோம். கடந்த ஆண்டு மேட்டூர் அணை காலதாமதமாக திறக்கப்பட்டதால் குறுவை சாகுபடியும் காலதாமதமாக தொடங்கியது. இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கியதால் அதற்கான இலக்கை நிர்ணயித்து களப்பணியாற்றினோம். அதன்படி இந்த ஆண்டு இலக்கை தாண்டி சாகுபடியை விவசாயிகள் செய்துள்ளனர். அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை அவ்வப்போது வழங்கி வருகிறோம் என்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.